சரி, தமிழ்நாட்டுக்கு என்ன சிறப்பு இந்த புத்தாண்டுல, அதுதானே நம்ம யோசிக்கணும். நம்முடைய துணை முதலமைச்சர் ஒரு new year gift கொடுக்க போறார். கல்லூரி மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் புத்தாண்டு விடுமுறை கொண்டாட்டத்தை முடிச்சிட்டு கல்லூரிக்கு வரும்போது 10 லட்சம் லேப்டாப் காத்திருக்கிறது. அரசு கொடுக்கிற லேப்டாப் தானே, அது எப்படி இருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. AI தொழில்நுட்பத்தோடு சேர்ந்த ஒரு லேப்டாப், பிரவுசிங் மிக அதிகமாக நேரம் செய்வதற்கேற்ற வகையில் லேப்டாப்பை நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் கல்லூரி மாணவர்களுக்கு புத்தாண்டு பரிசாக கொடுக்கிறார். ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் 3ஆம் வகுப்புல பொது தேர்வு, 5ஆம் வகுப்புல பொது தேர்வு, 8ஆம் வகுப்புல பொது தேர்வு. இளைஞர்கள் கல்வியே கற்க வேண்டாம், நீ உங்க அப்பாவோட குலத்தொழிலே செய், ஒரு சூழ்ச்சியை பிரதமர் செய்து கொண்டிருக்கிறார்.
वाढधा नादन ताल वाढधा।
எப்படிப்பட்ட ஆபத்தையும் பாஜகவோட நாசகார திட்டங்களையும் எதிர்த்து முறியடிக்கிற வலிமை தமிழ்நாட்டுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இருக்கு.
Therkinkural நேயர்களுக்கு இனிய வணக்கம். 2026 புத்தாண்டு இதோ பக்கத்தில் வந்தாச்சு. எல்லா இடத்திலும் ஒரு குரல் கேட்குது, ஹாப்பி new year அப்படிங்கிற குரல். சரி, தமிழ்நாட்டுக்கு என்ன சிறப்பு இந்த புத்தாண்டுல, அதுதானே நம்ம யோசிக்கணும். நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர், நம்முடைய தமிழ்நாட்டு இளைஞர்களின் கருத்தியல் நாயகன், நம்முடைய தமிழ்நாட்டு இளைஞர்களின் கொள்கை நாயகன், நம்முடைய துணை முதலமைச்சர் ஒரு new year gift கொடுக்க போறார் நம்முடைய தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு. அது என்ன new year gift? நம்முடைய தமிழ்நாட்டு கல்லூரி மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த புத்தாண்டு விடுமுறை கொண்டாட்டத்தை முடிச்சிட்டு கல்லூரிக்கு வரும்போது அவர்களுக்காக அந்த கல்லூரிகளில் 10 லட்சம் லேப்டாப் காத்திருக்கிறது. அதுதான் இந்த புத்தாண்டு பரிசு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் கொடுக்கிறார். 10 லட்சம், யோசிச்சு பாருங்க. ஒரு மாணவருக்கு கொடுத்தோம், 2 மாணவருக்கு கொடுத்தோம் என்பது தமிழ்நாட்டின் கொள்கை அல்ல, தமிழ்நாட்டு அரசின் திட்டமும் அல்ல. 10 லட்சம் மாணவர்களுக்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு முதல்வரின் dravidamodel அரசு லேப்டாப் கொடுக்குது. இந்த செய்தியை கேட்ட உடனே எதிர்பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, அரசு கொடுக்கிற லேப்டாப் தானே, அது எப்படி இருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கான பதிலா நம்ம இதை சொல்லலாம், உரக்க சொல்லலாம். என்னன்னா, இந்த லேப்டாப் AI தொழில்நுட்பத்தோடு சேர்ந்த ஒரு லேப்டாப். அதை தவிர பிரவுசிங் மிக அதிகமாக நேரம் செய்வதற்கேற்ற வகையில் பேட்டரி, ஸ்ட்ராங்கான பேட்டரியோடு இருக்கக்கூடிய லேப்டாப்பை நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் கல்லூரி மாணவர்களுக்கு புத்தாண்டு பரிசாக கொடுக்கிறார். இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் நம்முடைய மாணவர்களுக்கு, இளைஞர் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய சுமையை ஏற்றிக்கொண்டே இருக்கிறார். என்ன சுமை?
மூன்றாம் வகுப்புல பொதுத் தேர்வு, ஐந்தாம் வகுப்புல பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்புல பொதுத் தேர்வு, அதை தவிர புதிய கல்விக் கொள்கை என்கின்ற அந்த பெரும் குழப்பம் என்கின்ற சுமை, அதை தவிர அந்த விஸ்வகர்மா திட்டம் அப்படின்னு இளைஞர்கள் கல்வியே கற்க வேண்டாம், நீ உங்க அப்பாவோட குலத்தொழிலே செய் அப்படிங்கிற மாதிரி அவர்களுடைய கல்வியை இடைநிற்க வைக்கின்ற ஒரு சுமையை, ஒரு சூழ்ச்சியை பிரதமர் செய்து கொண்டிருக்கிறார். அப்படியானா அது நஞ்சு கொடி ஆட்சி, பிரதமருடைய ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது நம்முடைய துணை முதல்வர் கொடுக்கின்ற இந்த லேப்டாப் என்பது தொப்புள் கொடி ஆட்சி அப்படின்னு நிச்சயமா சொல்லணும். ஏன்னா தொப்புள் கொடி எதுக்கு பயன்படும் யோசிச்சு பாருங்க. நம்முடைய அம்மாவின் வயிற்றில் நாம இருக்கும்போது அம்மா சாப்பிடுகின்ற உணவை நமக்கு உணவாக கொண்டு வந்து கொடுப்பது அந்த தொப்புள் கொடி தான். அது மாதிரி உலகத்தில் என்னவெல்லாம் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் நடக்கிறதோ அத்தனையையும் ஒன்றாக சேர்த்து கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு லேப்டாப்பை நம்முடைய துணை முதலமைச்சர் கொண்டு வருகிறார் என்றால் இதுதான் தொப்புள் கொடி ஆட்சி. உலகத்தில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வசதிகள், விஞ்ஞான முன்னேற்றங்கள் எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து நம்முடைய தமிழ்நாட்டு இளைஞர்கள் பெற வேண்டும் என்கின்ற ஒரு கல்வி சூழலை நம்முடைய தமிழ்நாடு அரசு உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசு மக்களை கல்வியிலிருந்து விலக்கி வைக்கின்ற ஒரு சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் திரும்ப திரும்ப சொல்வார், படிங்க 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 என்று. அப்படியாக ஒரு கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டை நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி உருவாக்கி கொண்டிருக்கிறது என்னும் போது இதைத்தான் தொப்புள் கொடி ஆட்சி என்று நாம் சொல்கிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயர்வுகளும், அத்தனை முன்னேற்றங்களும், அத்தனை விஞ்ஞான தகவல்களும் நம்முடைய இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டும். அதை அவர்கள் பயன்படுத்துகின்ற லேப்டாப் மூலமாக பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் 10 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு புத்தாண்டு பரிசாக லேப்டாப் கொடுக்கிறார். AI தொழில்நுட்பத்தோடு, மிகச்சிறந்த விரைவாக பயன்படுத்தக்கூடிய ப்ராசஸரோடு, அதை தவிர மிக நீண்ட நேரம் நாம் பயன்படுத்தினாலும் பேட்டரி தாங்கக்கூடிய அளவுக்கான அந்த தொழில்நுட்பத்தோடு இருக்கக்கூடிய லேப்டாப். எனவே நமக்கும் ஹாப்பி new year 2026 என்று நம்முடைய துணை முதலமைச்சர் சொல்கிறார். நாமும் கொண்டாடுவோம். இந்த திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் 2.0வாக மலர்வதற்கு நம்முடைய முதல்வர் எடுக்கின்ற திட்டங்கள், அவர் வகுக்கின்ற கொள்கைகள் எல்லாவற்றுக்கும் நாமும் துணை இருப்போம்.